கடலில் வீசப்பட்ட பத்து கிலோ தங்க கட்டிகள் மூன்றாவது நாளாக தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அதாவது கடலோர காவல் படையினரை கண்ட கடத்தல்காரர்கள் வேறு வழியின்றி படகை நடுக்கடலிலேயே விட்டுவிட்டு கடலில் குதித்து நீந்தி தப்பினர். நீரில் மூழ்கி பொருட்களை மீட்டு வரும் scuba diving வீரர்கள் உதவியுடன் அப்பகுதியில் தேடுதல் வேட்டையை அதிகாரிகள் தொடங்கியுள்ளனர். இந்த நிலையில்தான் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் பாம்பன் mandapam உள்ளிட்ட மன்னார வளைகுடா கடல் வழியாக அடிக்கடி கடத்தல் சம்பவங்கள் அரங்கேறி வருகின்றன. மருந்து பொருட்கள், போதைப் பொருட்கள், அரிய வகை கடல் அட்டைகள், தங்க கட்டிகள் போன்றவற்றை படகுகள் மூலமாக கடத்தல்காரர்கள் இந்தியா இலங்கை இடையே கடத்த முயன்று வருகின்றனர். இந்திய கடலோர காவல் படையினரும் கடற்படையினரும் தீவிர ரோந்து பணி மற்றும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு கடத்தல்காரர்களின் முயற்சிகளை அவ்வப்போது முறியடித்தும் வருகின்றனர். இருந்த போதிலும் இப்பகுதியில் தொடர்ந்து கடத்தல் சம்பவங்கள் நடைபெற்றும் வருகின்றன. இந்த நிலையில்தான் mandapam அருகே மன்னார் வளைகுடா பகுதியில் வேதாளை என்ற இடத்தில் இரண்டு தினங்களுக்கு முன்பு கடலோர காவல் படையினர் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது சந்தேகமளிக்கும் வகையில் படகு ஒன்றில் மர்ம நபர்கள் சிலர் பொருட்களை கடத்தி வருவது தெரிய வந்தது. அந்த படகை கடலோர காவல் படையினர் துரத்தி சென்று மடக்கினர். இதில் கடலோர காவல் படையினரை கண்ட கடத்தல்காரர்கள் வேறு வழியின்றி படகை நடுக்கடலிலேயே விட்டுவிட்டு கடலில் குதித்து நீந்தி தப்பினர். அதற்கு முன்னதாக படகில் இருந்த சுமார் பத்து கிலோ தங்க கட்டிகளை திரைப்பட பாணியில் திரைப்பட பாணியில் கடலுக்குள் வீசிவிட்டு தப்பிச் சென்றதாக கூறப்படுகிறது. இதில் கடலோர காவல் படையினர் நடத்திய விசாரணையில் இரண்டு பேர் சிக்கினர். அவர்களிடம் மத்திய வருவாய் புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். கைப்பற்றிய படகுகளிலும் சோதனை நடத்தப்பட்டது. ஆனால் படகில் பொருட்கள் எதுவும் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் கடலுக்குள் தங்க கட்டிகளை வீசி இருக்கலாம் என்ற சந்தேகம் அதிகாரிகளுக்கு எழுந்துள்ளது. இதனால் நீரில் மூழ்கி பொருட்களை மீட்டு வரும் scuba diving வீரர்கள் உதவியுடன் அப்பகுதியில் தேடுதல் வேட்டையை அதிகாரிகள் தொடங்கியுள்ளனர். கடலில் வீசப்பட்ட தங்க கட்டிகள் ஏழு முதல் பத்து கிலோ வரை இருக்கலாம் என கூறப்படுகிறது. நீர்மூழ்கி வீரர்கள் அவற்றை மீட்டு எடுத்து வந்த பிறகுதான் அதன் உண்மையான மதிப்பு தெரிய வரும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். இன்று முதல் மூன்றாவது நாளாக mandapam அருகே மன்னார் வளைகுடா பகுதியில் தங்க கட்டிகள் வீசப்பட்ட பகுதியில் தீவிரமாக தேடுதல் பணி நடைபெற்றும் வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.